அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. குலதெய்வம் அப்படின்னு சொன்னாலே நம்ம மனசு மகிழ்ச்சி ஆகிடும், குழந்தை போல மாறிடுவோம். காரணம், அவங்க நம்ம மூதாதையர்கள் அல்லவா, நமது தாய் தந்தை போன்றவர்கள். நமக்கு வேண்டுவனவற்றை வேண்டும் போது கண்டிப்பாக உடனிருந்து செய்யக்கூடியவர்கள். இப்போ குலதெய்வ வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும் போது சில உருவங்களிலே அவர்கள் வீட்டுக்கு வருவதை நம்மால் உணர முடியும். அதில் குறிப்பிட்ட சில விஷயங்களை சொல்லலாம். ஒன்று, குழந்தைகள் வடிவத்தில் வீட்டுக்கு வருவாங்க. குழந்தைகள் வடிவத்தில்னா நம்ம வழிபாடு செய்து கொண்டிருக்கும் போது அது தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவர்களாக அந்த குழந்தைகளாக இருந்தாலும் வீட்டுக்கு வாசலில் வந்து நின்றுட்டாலே வந்து ஏதேனும் சில பேர் கேட்பாங்க. அப்படி வர்றாங்க அப்படின்னாலே தெரிஞ்சுக்கணும், வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அந்த குலதெய்வத்துடைய பூரணமான ஆசி நமக்கு கிடைத்து விட்டதுன்னு. ஒன்று இப்படி. இன்னொன்று, த இல்யூஷன்னு சொல்லுவாங்க, இல்லாததை இருப்பது போல் காண்பது அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ குழந்தைகளாக வராவிட்டாலுமே பட்டுப்பாவாடை அணிந்து வீட்டிற்குள் ஒரு உருவமாக அக்குழந்தை வருவது போல ஒரு உணர்வு தோன்றும். சில பேர்த்துக்கு அது கண்களால் பார்க்கக்கூடியதாக, அது உணரக்கூடியதாக இருக்கும். அது இல்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இறைவனைவே நினைத்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னா அந்த இல்யூஷன் வர்றது வந்து என்னோட கற்பனை அப்படின்னு சொல்லலாம். வழிபாடு செய்யும்போது எதேர்ச்சியாக நம் கண்களிலே சில பேருக்கு அந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கும், கேட்டால் தெரியும், பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு குழந்தை வடிவத்தில் இறைவன் உள்ளே வந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதை கேட்டிருப்பாங்க. இது இல்யூஷன் அறிவியல் அதற்கு பெயர் வைத்தாலும் இறைவன் ஏதேனும் ஒரு உருவத்திலே வீட்டிற்கு வருகின்றாங்க. அந்த மாதிரி குலதெய்வமானது குழந்தைகளின் வடிவத்திலே வீட்டிற்கு வருவார்கள். இது நிறைய பேர் பார்த்ததும் உண்டு. அடியேனும் இதை சில நேரங்களிலே உணர்ந்திருக்கின்றோம். இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. மனசு உருகி ரொம்ப கஷ்டம், தாங்க முடியலை, குலதெய்வத்துக்கு விளக்கு போட்டு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா, இப்போ நம்ம குலதெய்வ கோவிலில் பூசாரிகள் இருக்காங்கல்லவா, பூசாரிகளையோ சாமியாடிகளோ அங்கே இருப்பாங்க. உங்களுக்கே தெரியாது, நம்ம வழிபாடு செய்துக்கிட்டு இருப்போம், அம்மாவை நினச்சி அவங்களில் யாராச்சும் ஒருத்தர் வீட்டுக்கு வருவாங்க. நீங்கள் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும் போதோ வழிபாடு செய்து கொண்டு இருக்கும் போதோ அந்த வீட்டுக்கு அந்த பூசாரிகளோ சாமியாடிகளோ எதேர்ச்சியாக வருவார்கள். வந்து நல்வாக்கு சொல்லிட்டு போவாங்க. அதாவது குறி சொல்கிறதெல்லாம் இல்லை, வந்து ஏன் போய் கவலைப்படுற, விடு, பார்த்துக்கலாம், நம்ம சாமி இருக்குல்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவங்க சொல்லிட்டு போவாங்க.
அது எல்லாமே குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வர்றதை உணர்த்துறது தான். சில நேரங்களில் வயதான தம்பதிகள் வீட்டு வாசலில் வந்து நிற்பாங்க. வந்து நின்று யாசகம் மாதிரி கேட்பாங்க. யாசகம் கொடுக்குறோம் அப்படிங்கும் போது தெளிவாக தெரிஞ்சுக்கணும், அவர்களெல்லாம் இறையம்சம் பொருந்தியவர்கள். அப்போ அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்து தான் யாசகம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும் எப்போ இந்த வழிபாடு சமயங்களில். அடுத்து பார்த்தீங்கன்னா பசுமாடு. பசுமாட்டு வடிவில் இறைவன் வீட்டுக்கு வருவாங்க, குலதெய்வம் வீட்டுக்கு வருவார்கள். எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, வழியில் போயிட்டுருக்க பசுமாடு வந்து நம்ம வீட்டில் வந்து நின்று கத்தும். அதே போல் நம்ம கொடுக்குற உணவை வாங்கி சாப்பிடும். அப்படி வாங்கி சாப்பிடுது அப்படிங்கும்போதே தெரிஞ்சுக்கணும் வீட்டில் குலதெய்வத்தோட நடமாட்டம் அல்லது வந்துட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இறைசக்தி நிறைந்திருக்கிற இடத்துல பசுமாடு வந்து உணவை எடுத்துக்கொள்ளும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதே போல் சின்னஞ்சிறு ஜீவராசிகள் வீட்டில் புழக்காட்டம் அதிகமாக இருக்கும். குருவியாக இருக்கலாம், புறாவாக இருக்கலாம், கிளியாக இருக்கலாம். இந்த மாதிரி பறவைகள், சின்ன சின்ன உயிரினங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வருது அப்படிங்கும் போதே அந்த தெய்வ sakthi நிறைந்திருப்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இந்த மாதிரி பல விஷயத்தை சொன்னாலும் இயல்பாக நம்ம பூஜை அறையில் அமர்ந்திருக்கோம், வழிபாடு செய்து கொண்டிருக்கோம். அப்போ மனசுருகி வழிபாடு செய்யும்போது சில நேரங்களில் பார்த்திங்கன்னா விபூதி வாசம், சந்தன வாசம், குங்குமம், தாழம்பு குங்கும வாசமெல்லாம் இருக்கும். நம்ம பூஜை அறையில் அது இல்லைன்னா கூட திடீர்னு அது மிகைப்படியாக தோன்ற ஆரம்பிக்கும். சில நேரங்களில் கருப்புசாமி வழிபாடு செய்கிறார்கள் அப்படின்னா சுருட்டு வாசம் கூட உணர்ந்திருப்பதாக கூறியிருக்கிறார்கள். வீட்டில் அது பயன்படுத்தலைன்னா கூட அந்த இடத்துல அந்த உணர்வானது ஏற்பட்டிருப்பதாக குறிப்பிடுவார்கள். அதையெல்லாம் அந்த குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் அல்லது அந்த வீட்டிற்கு வந்ததுக்கான அறிகுறி அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பூஜை அறையில் அமர்ந்து பூஜை செய்யும் போது பூக்களால் அலங்காரம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கும்போது மனமுருகி வழிபடும் போது அந்த பூக்கள் சர சர சரன்னு அப்படியே சரிஞ்சு கீழே வந்து விழும். அது வந்து இறைவனுடைய உத்தரவு. குலதெய்வம் வீட்டிற்கு வந்ததற்கான அறிகுறியாக அதை நாம் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னா அதில் அந்த மாற்று கருத்தே இல்லை. இந்த குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்யணும். அதில் எந்த ஐயப்பாடும் கொள்ள வேண்டாம். பல பேர் பலவிதமாக குழப்புவாங்க. அது எல்லாம் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக செய்யக்கூடியது. ஆனால் வீட்டில் குலதெய்வத்தோட நடமாட்டம் இருக்குது, அவர்களுடைய பூரணமான ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்னா அவர்களை அடித்து கொள்வதற்கு இந்த உலகத்தில் ஆளே இருக்க முடியாது. என்ன தர்மத்தின் வழியில் நம்ம நடக்கணும், அது ஒன்று தான். ஏன்னா தர்மம் தவறி நடக்கும்போது குலதெய்வமும் ஒதுங்கி தான் நிற்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவங்க, தர்மத்துக்கு கட்டப்பட்டவங்க. குலதெய்வம் அப்படிங்கிறவங்க ஒரு தெய்வ நிலையை அடைகிறார்கள் அப்படின்னா சத்தியம் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் தான் அந்த நிலையை அடைய முடியும். அப்படி இருக்கும்போது நாம் வழிபாடு செய்கின்றோம்னா சொன்ன மாதிரி நீதி நெறிகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நாம் வாழ்க்கையை வாழ்கின்றோம் அப்படின்னா உடனிருந்து உங்களை கை தூக்கி விடுவார்கள்.
இல்லை நம்ம வந்துட்டு தவறான பாதையில் போகிறோம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல உங்களை திருத்துவதற்கும் அவர்கள் முற்படுவார்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
குலதெய்வ வழிபாடை மறந்தவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றதை பார்த்துருப்போம். ஏன்னா பெரு தெய்வங்கள் சிறு தெய்வங்கள் வரிசையில் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கிய இடத்தை பிடிக்கிறது நமது இந்து தர்மத்தில். சரி, நமக்கு கஷ்டம் அப்படின்னு வரும்போது எப்படி குலதெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். பெரும்பாலும் இந்த வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேர் வருடத்திற்கு ஒரு முறை சென்று கோவிலில் விழா எடுத்து கொண்டாடுவார்கள். சில பேர் வந்துட்டு நினைக்கும் போதெல்லாம் போவாங்க. இந்த மாதிரி நிறைய வழிவகைகள் இருந்தாலும் கஷ்டம் என்பது எல்லாருக்குமே ஒரே நேரத்தில் வர்றதில்லை. தாங்க முடியாத கஷ்டம் வரும்போது நம்ம யார்கிட்ட போய் சொல்லுவோம்னா நம்ம அம்மா அப்பாட்ட தான் முதல்ல போய் எப்பவுமே சொல்லுவோம். அதே போலதான் ஒரு குடும்பத்துல வந்துட்டு பிரச்சனை வருது, அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக வேண்டுமானாலும் இருக்கலாம். மருத்துவ செலவு அதிகமாக வருது, இல்லை ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, இல்லை பெரிய நஷ்டம் தொழிலில் ஏற்படுது, இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நம் குடும்பம் சார்ந்த அந்த பிரச்சனைகளை பக்கத்து குடும்பத்தில் போய் சொல்றதை விட்டுட்டு நேராக உங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு உங்க கஷ்டத்தை தீர்த்துக்கிறதற்கான வழியை தேடுங்கள் அப்படின்ட்டு தான் நம்ம சொல்றோம். சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செய்கிறோங்க, ஆனால் கஷ்டம் போக மாட்டேங்குது. நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், முழு நம்பிக்கையுடன் அம்மா அப்படின்னு சரணடைஞ்சிட்டீங்க, ஐயா அப்படின்னு சரணடைஞ்சிட்டீங்கன்னா அதுக்கு மேலே வர்ற கஷ்டமெல்லாம் உங்க குலதெய்வமே சரி பண்ணி விட்டுருவாங்க. அதனால தான் சொல்றோம். சரி, எப்படி வழிபடணும் அப்படின்னா பெரும்பாலும் எல்லா குலதெய்வங்களுக்கும் தனித்தனி நியதிகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சம்பிரதாயமோ அதுபடி நீங்கள் செஞ்சாலுமே ஒரு விஷயத்தை தவறாம பண்ணணும். பெரும்பாலும் திருப்பட்டூர்ல இருக்கக்கூடிய பிரம்மா கோயிலுக்கு கொண்டு போய் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை வைத்து சாமி கும்பிட்டா உங்க தலையெழுத்தை மாற்றி எழுதுவார் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லைங்களா? அதே போலந்தாங்க பிரம்மதேவன் எப்படியோ அதை விட பல மடங்கு உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியது உங்கள் குலதெய்வம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு, உங்க வீட்டில் குழந்தைகளோட ஜாதகத்துல ஏதாவது நேரம் சரியில்லை, இல்லை நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு உங்க குலதெய்வ கோயில்ல வச்சு சாமி கும்பிடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஜாதகத்துக்கு அவ்வளவு மதிப்பா வச்சு கும்பிட்டா போதுமா அப்படின்னா அதுல இருக்க தோஷங்களை நீக்குவதற்கான வழிவகைகளை காட்டக்கூடிய sakthi உங்கள் குலதெய்வத்திற்கு உண்டு. அதனாலதான் நம்ம இப்படி சொல்றோம். ரொம்ப முக்கியம், குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. சரி, எப்படி பண்ணணும்? கண்டிப்பா நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போறீங்களா, போகும்போது மாவிளக்கு எடுத்து போங்க. மாவிளக்கு செய்யறதுக்கு தெரியுது அப்படிங்கும்போது கட்டாயமா செய்யுங்க. இல்லை பெரியவங்களை கேட்டு கட்டாயமா இரண்டு மாவிளக்குகள் எடுத்து அதுல விளக்கு போட்டுறணும். சரிங்களா? மாவிளக்குல விளக்கு போடுறது வந்துட்டு ரொம்பவே சிறப்பான விஷயம். நீங்க அங்க போய் தனியா விளக்காஞ்சிட்டியில வந்துட்டு விளக்கேத்துறது வேற, மாவிளக்கு கொண்டு போறது ரொம்பவே மகத்துவம் வாய்ந்தது. கோயிலுக்கு திருவிழா காலங்கள்ல பார்த்துருப்பீங்க. ஆனா நாங்க தனியா செய்யலாமா அப்படின்னா செய்யலாம் நண்பர்களே.
அப்போ மாவிளக்கு போட்டு ஒரு தேங்காய் பழம் இதெல்லாம் ஒரு படையல் மாதிரி அம்மனுக்கோ இல்லை நீங்கள் வழிபடக்கூடிய காவல் தெய்வத்துக்கோ எடுத்துகிட்டு போகலாம். எடுத்துகிட்டு போயிட்டு அதில் உங்கள் ஜாதக நோட்டை வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியம். பதினோரு விளக்கு வந்துட்டு அங்கே ஏற்றணும். நெய் தீபமானது பதினோரு விளக்கு. விளக்காஞ்சட்டி புதுசாக வாங்கிக்குங்க. வாங்கி அதை நல்லா கழுவிட்டு எங்கே கோவிலில் வச்சு தான் கழுவணும். கழுவுனதுக்கு அப்புறமா அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு கீழே வந்துட்டு வாழை இலையோ அரச இலையோ ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த விளக்காஞ்சட்டியை வச்சு நீங்கள் அம்மனை பார்த்த மாதிரியோ அல்லது உங்கள் காவல் தெய்வமாக இருக்கும்போது சாமியை பார்த்த மாதிரியோ அந்த திசையில் வந்துட்டு விளக்கை ஏற்றணும். அது குடும்ப தலைவி ஏற்றுறது ரொம்பவே சிறப்பான விஷயம். அதே போல் இல்லை உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் தடையாகுது அப்படிங்கிற பட்சத்துலையோ, தொழிலில் உங்கள் பையனோட தொழில் தடைபடுது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அவங்க ஏற்றலாம், தவறு கிடையாது. ஆனால் இதை குறைஞ்சபட்சம் அஞ்சு அமாவாசைக்கு நீங்கள் கடைபிடிக்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, என் குழந்தை வந்துட்டு திடீர்னு வீட்டுக்கு தள்ளி போயிடுறா அப்படின்னா என்ன பண்ணுறது அந்த அமாவாசை அன்னைக்கு அப்படின்னா அடுத்த அமாவாசை செய்யலாம், அதில் குழப்பம் மட்டும் வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம சொன்ன மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு போங்க, அஞ்சு அமாவாசையாவது குறைந்தது போயிட வேண்டும். போயிட்டு மாவிளக்கு எடுத்துட்டு போங்க. பதினோரு விளக்கு அங்கே கோவிலில் ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றுங்க, பசுநெய் தீபம், வேற எதுவுமே வேண்டாம், பசுநெய் தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறமா அந்த கோவிலுக்கு நீங்கள் போகும்போது யாராச்சும் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சமாக அன்னதானம் பண்ணுங்க. ரொம்பவே சிறப்பான விஷயம். உங்கள் ஆலயத்திலிருந்து அந்த அன்னதானத்தை பண்ணுவது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை போக்கும் அப்படின்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும்பாலும் நாம் செய்த கர்மாக்களை நாம் அனுபவிக்கின்றோம் அப்படின்னு இருந்த போதிலும் நம் குலதெய்வத்திடம் சென்று முறையிடும் போது, நம் குலதெய்வத்திடம் சரணடையும் போது, இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது கண்டிப்பா சொல்கின்றேன் நண்பர்களே, உங்களுக்கு எவ்வளவு பெரிய இன்னல்கள் இருந்தாலும் அது படிப்படியாக குறைந்து போகும். அது குறைவதற்கான வழிகளை வந்துட்டு உங்க குலதெய்வம் உங்களுக்கு காட்டும் அப்படிங்கிறதுல மறந்துட வேண்டாம். சில பேர்த்துக்கு குலதெய்வமே தெரியாது அப்படிம்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பிரசனம் பார்த்தோ அல்லது உங்களோட முன்னோர்கள், உங்கள் அப்பா வழி முன்னோர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டோ, அல்லது நீங்கள் முருகனை வந்துட்டு குலதெய்வமாக எடுத்துக்கலாம், காமாட்சி தேவியை வந்துட்டு குலதெய்வமாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சில வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. அப்படி எடுத்துக்கிட்டும் நீங்கள் தொடரலாம், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்பவே முக்கியமானது அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. கஷ்டங்கள் வரும்போது ஒரு அஞ்சு அமாவாசைக்கு இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. கட்டாயமா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றமானது ஏற்படும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.